ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cook channel. சுவையான ஒரு டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ஒரு கோதுமை மாவு வச்சு சூப்பராக இப்படி ரெசிபி செய்ய முடியுமானா? ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், செய்யலாம். ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ரெசிபி தான் சொல்ல முடியும். அவ்வளோ ஜூஸியாக இருக்கும். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் வந்து ஒரு கப்பு கோதுமை மாவு, கால் டீஸ்பூன் உப்பு, அதோடு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ரவை. இதெல்லாம் நல்லா கையில் கலந்துக்கலாம், இல்லை ஸ்பூன்லேயே இது மாதிரி கலக்கி விட்டுட்ட பின்னாடி என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? அதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து ரீஃபண்ட் ஆயிலும் சேர்த்தாச்சு. இப்போ இதெல்லாம் நல்லா கையில் கலந்துக்கலாம். இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதோட வந்து இதுக்கு தண்ணி வந்து பார்த்து திட்டமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மாவை பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்திக்கு மாவு பிணையிற மாதிரி சாஃப்டாக இருக்கக்கூடாது, மாவு வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கணும். அது மாதிரி பார்த்து பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இது நல்லா பிசைஞ்சாச்சு. அதோட வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு ரெஸ்ட் எடுக்கட்டும். ஸோ வந்து இப்போ என்ன செய்யலாம்னா, ஒரு குட்டி மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில், ரீஃபண்ட் ஆயில், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு, இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது மாதிரி பேட்டர் கன்சிஸ்டன்சி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா மாவு, அதில் வந்து குட்டி குட்டி பால்ஸாக எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து இதில் வந்து ஆறு சப்பாத்திக்கு மாவு எடுக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டேன் பால்ஸு. இப்போ வந்து நம்ம எப்படி சப்பாத்திக்கு தேய்க்கிறோமோ அது மாதிரி தேய்க்கணும். ஆனால் வந்து கொஞ்சம் ரொம்ப மெலிசாக தேய்க்க முடியாத அளவுக்கு தேய்க்கணும். நீங்கள் கவுண்டர் டாப்பில் வந்து செய்யணும்னா ஈஸியாக இருக்கும். ஸோ வந்து முடிஞ்ச அளவுக்கு கவுண்டர் டாப்லேயே நல்லா க்ளீன் பண்ணிட்டு இது மாதிரி சப்பாத்தி திரட்டிக்கிறலாம். இது மாதிரி நான் ஆறு சப்பாத்திகள் போட்டுக்கிட்டேன். இது மாதிரி தட்டில் எல்லா தட்டுலையும் வச்சுட்டு ஃபுல்லாக ஒன் பை ஒன்னாக ஒரு ஒரு சப்பாத்தி எடுத்துகிட்டு அந்த நம்ம பேட்ரு செஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, எண்ணெயும் கோதுமாவும், அந்த பேட்டரை வந்து இதெல்லாம் நல்லா வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிறலாம். கரெக்டாக இருக்கும் இந்த ஆறு சப்பாத்திகளுக்கு இந்த பேட்ரு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்மளுக்கு ஆதரவு கொடுத்துருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ எல்லா சப்பாத்திலையும் இது மாதிரி நம்ம எண்ணெயும் கோதுமாவையும் வச்சுருந்த பேஸ்ட்டை வந்து நல்லா பரப்பி விட்டாச்சு. இப்போ இது மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. இந்த சைடு ஒரு மடிப்பு, இந்த சைடு ஒரு மடிப்பு மடிச்சுட்டு இது மாதிரி மறுபடியும் தட்டிக்கலாம்.
நான் கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணியிருக்கேன் வீடியோவை, ஏன்னா அப்புறம் வீடியோ வந்து லெங்க்தி ஆயிரும்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு நைஃப் வச்சு ஓரங்களெல்லாம் எடுத்துடலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்புக்கு ஏற்றாப்புல நம்ம கட் பண்ணிக்கிறலாம். டைமண்ட் ஷேப் மாதிரி வேணும்னா கூட கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து வெறுமனே ஸ்கொயர் ஷேப்பில் தான் கட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸ் போட்டோன்னா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால் பெருசு பெருசாக போட்டுட்டேன் இந்த மாதிரி. இப்போது எண்ணெயை நான் காய வச்சுருக்கிறேன். ஒரு பேனில் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சிட்ட பின்னாடி ஃப்ளேமை வந்து மீடியம் ஃப்ளேம் ஆக்கிக்கிறலாம். ஆக்கிட்டு இது வந்து நான் ரெண்டு பேட்சஸாக பொரித்து எடுத்துக்கிட்டேன். இது மாதிரி நீங்கள் வந்து நல்லா அகலமான பாத்திரத்தில் வந்து பொரிச்சோம்னா நமக்கு நிறையா போட்டு பொரிச்சிடலாம். அப்புறம் மெயினானது ஒன்று என்ன டிப்புனா, இது நம்ம பொரிக்க உடனே லைட் கோல்டன் ப்ரௌன் ஆனவுடனே எடுக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு நல்லா டார்க் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் பொரித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு இது சா அந்த ஸ்வீட் சாப்பிட்டோம்னா நல்லா கிறிஸ்பியாக க்ரன்ச்சியாக இருக்கும். இல்லாட்டி சொத சொதன்னு இருக்கும். இது மாதிரி ஒரு பாத்திரத்தில் எடுத்துடலாம். அதே மாதிரி நான் ரெண்டாவது பேட்சையும் பொரிச்சுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது ஒரு சாஸ்பேன் எடுத்துகிட்டு ஒரு அரை கப்பு வெல்லம், அரை கப்பு தண்ணி, வெல்லம் தண்ணியை நல்லா கொதிச்சுட்டு நம்மளுக்கு வந்து நல்லா பிசு பிசுன்னு பாகு மாதிரி அளவுக்கு வரணும்.
கப்பு தண்ணி.
அதோட லெமன் ஜூஸ் ஒரு மூணுலேருந்து நாலு ட்ராப்ஸ் லெமன் ஜூஸ், ஒரு ரெண்டு ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கிட்டேன். நம்மளுக்கு அட்லீஸ்ட் ஒரு கம்பி பதம் மாதிரி அளவுக்கு பாகு வந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ என்ன செய்யலாம்னா, பொரிச்சு வச்சதில் வந்து இதை ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கரலாம். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். நல்லா எல்லாம் சேர்ந்து ஊறிட்டு சாப்பிட்டு பார்த்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல் இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thanks for watch and take care.
வாட்சிங்.
Tata, bye bye.